பணம் நிறைய இருந்தால் சிறு தலைவலியை கூட ஆயிரம் பேர் விசாரிப்பார்கள். பணமே இல்லை என்றால் இறந்து கிடந்தால் கூட ஒருவர் கூட வரமாட்டார்கள். நாம் நலமாக இருக்கிறோமா இல்லையா என்ற விசாரணைகள் கூட நம்மிடம் இருக்கும் பொருளாதாரத்தை வைத்துதான் விசாரிக்கப்படும். பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மறவாதே. யாரையும் ஏமாற்றி பிழைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் தன்னை விட்டு கொடுக்காத ஒரு நட்பு வாழ்க்கையில கிடைப்பது வரம்தான். சோ நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதிப்பதும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதும் இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை என்றும் மறவாதீர்கள். ஒன்று, மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது. இரண்டு, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. நீ தவறு செய்திருந்தால் வயது வித்தியாசமின்றி தயங்காமல் மன்னிப்பு கேள். நீ தவறு செய்யவில்லை என்றால் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில். இரண்டு இடத்திலும் நீ அமைதி காத்தால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலமில்லை, காலத்தின் கையில் நீ இருக்கிறாய். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகிறது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக்கூடாது.
எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தை தரும் வலிகள் அதிகம்.
உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டவராக தான் சித்தரிக்கப்படுகிறோம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முடிவை நீங்களே எடுங்க. அது கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் உன் நலனுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னா அந்த முடிவை தயவு செய்து எடுக்காதீங்க. அதுல நிச்சயம் எழுபத்தஞ்சு சதவீதம் அவங்க சுயநலம் இருக்கும். கவனம். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே, நிகழ்வதை திறம்படச் செய். வாழ்க்கை வேறு எங்கேயும் இல்லை, உன் கையில்தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில். எல்லாருடைய குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, கோல் மூட்ட ஒரு நாரதரும், காட்டி கொடுக்க ஒரு எட்டப்பனும், பிரித்து வைக்க ஒரு சகுனியும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவான், ஆனால் வழி சொல்ல ஒருத்தன் வரமாட்டான். உன் மனதில் நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் தெய்வம் அவர்களை உன்னை விட்டு விலக்கிவிடும். சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் வாழலாம் என்ற ஆசையெல்லாம் போய் வாழ்ந்ததே போதும் என்ற நிலைக்கு மனசு மாறிவிடும். முடிவுகளை கவனமாக எடுங்கள். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாகும்.
அடர்ந்த காற்றுக்குள் ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவனை பசியோடு இருந்த சிங்கம் ஒன்று துரத்தி வந்தது. ஓடி வந்த மனிதன் ஒரு மரத்தில் ஏறிக் கொண்டான். அந்த மரத்தில் வசித்து வந்த குரங்கு ஒன்று அவனுக்கு ஆறுதல் கூறியது. சிங்கத்திற்கு மரம் ஏறத் தெரியாது. தைரியமாக இருங்கள். சிங்கம் சென்றதும் தகவல் தருகிறேன். நீங்கள் இறங்கி செல்லலாம் என்று ஆறுதல் கூறியது. சிறிது நேரத்தில் குரங்கு உறங்கிவிட்டது. கீழே நின்றிருந்த சிங்கம் அந்த மனிதனை பார்த்து, குரங்கை கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டுவிடுகிறேன் என்று கூறியது. அந்த மனிதனும் குரங்கை கீழே தள்ளிவிட்டான். குரங்கு கீழே விழுந்தது. சிங்கம் குரங்கிடம் சிரித்துக்கொண்டே கூறியது, மனிதன் எப்போதும் நன்றி கெட்டவன். உதவி செய்த உனக்கே துரோகம் செய்து விட்டான். உன்னை கொல்ல மாட்டேன். நீ மேலே சென்று அவனை கீழே தள்ளிவிடு என்று கூறியது. மரத்தில் ஏறி குரங்கு அந்த மனிதனை கீழே தள்ளிவிடவில்லை. சிங்கத்தை பார்த்து பெருமிதமாக கூறியது, நம்பி வந்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய நான் ஒன்றும் மனிதன் அல்ல. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்களே அதிகம். அறிவுரையை அளவாய் கொடுங்கள். ஏனெனில் அவரவர் சூழ்நிலைகள் வேறு, அவரவர் பாதைகளும் வேறு. இனிமேல் கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். அது இரவில் கவலையை உண்டாக்கும், பகலில் தலைகுனிவை ஏற்படுத்தும். உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகளை பரப்புவதுதான். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வெகு தூரம் பயணம் செய்யாதீர்கள். காரியம் முடிந்த பின் பலர் விலகி விடுவார்கள். என்னையன்னு கேட்க ஆளில்லை என்ற பதில் இளம்பருவத்தில் கர்வமாகவும் முதுமையில் பரிதாபமாகவும் இருக்கும். பொய்யை உண்மை போல் பேசி வாழ்பவர் ஒரு நாள் அந்த பொய்யாலே தன் வாழ்க்கையை இழப்பார். இது உலகத்தின் நியதி. பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு மறக்க வேண்டும். பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை முன்வைத்த காலை பின்வைக்காதே. வெற்றியோ தோல்வியோ இறுதி வரை முயற்சி செய். தோற்றால் பாடம், வென்றால் மகுடம். வாளால் வீசி வருகின்ற காயத்தை விட சிலர் வாயால் பேசி வருகின்ற மன காயமே மிகவும் வலி தரும். உலகத்தில் மிகப்பெரிய சொத்து எதுவென்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறும் ஒரு உறவு நம்முடன் இருப்பதுதான்.